Anandhi talks 100% non stop entertainment. 50 செகண்ட்ஸுக்கு 50 கோடி ரூபாயா? நயன்தாராவை பார்த்து வாய் பிளக்கிற திரைத்துறை. நடிகை நயன்தாரா kollywood ஓட டாப் ஹீரோயினா இருக்காங்க. ரசிகர்களால லேடி சூப்பர் ஸ்டார்னு அழைக்கப்படுற அவங்க லாஸ்டா அன்னபூரணி படத்துல நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த படம் 75வது படம். ரொம்பவே எதிர்பார்த்திருந்த நயனுக்கு அன்னபூரணி ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. இப்போ மண்ணாங்கட்டி உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. ரீசெண்டா விளம்பரங்கள்லையும் நடிக்க ஆரம்பிச்சிருக்க நயன்தாரா அதுக்கான பெரிய தொகையை சம்பளமா வாங்குறதா சொல்லப்படுது. நயன்தாரா பல போராட்டங்கள், தனி மனித தாக்குதல்களை சந்திச்சு தனக்குன்னு தனி இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல அவங்கள கிளாமருக்காக மட்டுமே திரையுலகம் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. இருந்தாலும் முட்டி மோதி தன்னோட திறமையை காண்பிக்கிற படங்கள்லையும் நடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல முன்னணி ஹீரோயினா வளர்ந்த அவங்க 2 காதல் தோல்விகளை சந்திச்சாங்க. பிரபுதேவாவை காதலிச்சப்போ சினிமாவில இருந்து ஒதுங்கினாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் சினிமாவுக்குள்ள வந்த அவங்க இரண்டாவது இன்னிங்ஸ்ல ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் இருக்க கதைகளை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த வகையில அவங்களுக்கு கிடைச்ச படம் தான் நானும் ரவுடி தான் மற்றும் அறம். இந்த 2 படங்களுமே மெகா ஹிட் ஆச்சு. குறிப்பா நயனோட திறமையை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அறம் படம் வெளியானதுல இருந்து லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற அடைமொழிக்கு சொந்தமானாங்க நயன். அதே மாதிரி இயக்குனர் விக்னேஷ் சிவனையும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்ட நயன் வாடகை தாய் மூலமா 2 குழந்தைகளை பெற்றுக்கொண்டாங்க. உயிர் உலக்னு அவங்களுக்கு பெயரும் வச்சிருக்காங்க. திருமணமாகி குழந்தை பெற்றுக்கொண்டாலே நடிப்புக்கு மூட்டை கட்டும் பெரும்பாலான நடிகைகளுக்கு மத்தியில நயன்தாரா தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில ஹிந்திலையும் என்ட்ரி கொடுத்து மாஸ் காட்டியிருக்காங்க நயன். ஹிந்தி மட்டுமல்லாம தமிழ்லையும் தீவிர கவனம் செலுத்திட்டு வர அவங்க இப்போ அன்னபூரணி படத்துல நடிச்சிருந்தாங்க. நிலேஷ் கிருஷ்ணா இயக்க இருக்கும் இந்த படம் நயனுக்கு 75வது படம். தமன் இசையமைக்க KS Ravikumar, Sathyaraj உள்ளிட்ட பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. சமையல் கலைஞராக நயன் இதுல நடிச்சிருக்காங்க. படத்துக்கு போதிய வரவேற்பு கிடைக்கல. இப்போ அவங்க மண்ணாங்கட்டி உள்ளிட்ட படங்கள்ல கமிட் ஆகியிருக்காங்க. அவங்க பிஸியா படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாலும் குடும்பத்தோட நேரம் செலவிடுறதுல ரொம்பவே கவனமா இருக்காங்க. அதுலயும் தன்னோட மகன்கள் மீது ரொம்பவே பிரியமா இருக்க நயன் அவங்க அப்பப்போ அவங்களோட இருக்க போட்டோஸை தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணுவாங்க. ரீசண்டாக கூட தன்னோட கணவர் விக்னேஷ் சிவன் கூட துபாய் போன ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி அந்த ஃபோட்டோஸும் ட்ரெண்ட் ஆச்சு. சூழல் இப்படி இருக்க ஒரு பக்கம் தொழில், சினிமாவில் நடிப்புன்னு பிஸியாக இருக்க நயன் சமீப காலமாக விளம்பரங்கள்லையும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் டாடா ஸ்கை நிறுவனத்தோட விளம்பரம், மாம்பழ ஜூஸ் நிறுவனத்தோட விளம்பரம் ஆகியவற்றில் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில மேங்கோ ஜூஸ் விளம்பரத்துக்காக அவங்க 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியதா சொல்லப்படுது. அந்த விளம்பரம் 50 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் ஓடும். இதை கேள்விப்பட்ட ரசிகர்களும் திரைத்துறையினரும் 50 செகண்ட்ஸ் ஓடுற விளம்பரத்துக்கு 50 கோடி ரூபாய் சம்பளமான்னு வாயை பிளந்திருக்காங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.